அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் செவ்வாய்க்கிழமை. சித்திரை முடிஞ்சதுங்க. வைகாசி மாதம் பிறந்திருக்கு. இந்த தமிழ் மாத பிறப்பில் நமக்கு ஏதாவது நல்ல பலன்கள் இருக்கா? தமிழ் மாதம் பிறந்தாலும் சரி, ஆங்கில மாதம் பிறந்தாலும் சரி, தமிழ் வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை மேடம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை இல்லை, பொருளாதார ரீதியாக அடி மேலே அடி மேடம். நிறைய பேருடைய சூழ்ச்சியினால் வாழ்க்கையை இழந்து நிற்கிறோம். ஒரு அன்பர் வந்து போட்டிருந்தார், சிங்கப்பூர்ல இருந்துட்டு சூழ்ச்சியின் காரணமாக நான் வேலை இல்லாமல் ஊருக்கு வரேன் மேடம் அப்படின்னு. வருத்தமே படாதீங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூசைட் பண்ணிக்கலாம் போல் இருக்குது மேடம் அப்படிங்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எண்ணங்களுக்கு இடமே கொடுக்காதீங்க. நம்மளை வந்து ஒழிச்சு கட்ட எந்த அளவுக்கு அவங்க பாடுபடுறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பாடுபடணும் இல்லையா? நம்ம என்ன உழைப்பாளி இல்லையா? நம்ம என்ன ஏமாளியா சொல்லுங்கள்? சிம்ம ராசி அப்படின்னா நீங்கள் வந்து சூரிய பகவான ராசிக்கு அதிபதியாக கொண்டிருக்கீங்க. உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர் அவர். நீங்கள் எப்படி ஓடி ஒளிஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்க? இது இவருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று தான். உங்களை பற்றின உயர்வான எண்ணத்தை வைங்க. உங்களால் முடியுங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்புங்க. ஏன்னா உங்களால் மட்டும்தான் முடியும். சர்வசாதாரணமாக உங்களை வந்துட்டு ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டீங்க. நம்மளால் முடியாது போல், நமக்கு அவ்வளோதான் போல், மற்றவங்களுடைய சூழ்ச்சியில் நம்ம மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கோம், இப்படின்னு நிறைய விதங்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டீங்க. ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்னு இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு நாளும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து பார்த்துருக்க ஒரு யானை சின்னதாக இருக்கக்கூடிய அங்குசம் அப்படிங்கிற ஒரு ஊசிக்கு பயப்படுதோ, ஒரு சின்னதாக கட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு சங்கிலிக்கு, இரும்பு சங்கிலிக்கு பயப்படுதோ, ஸோ அந்த மாதிரி உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. உங்களால் முடியாது ஒன்றுமே இல்லைங்க. சர்வசாதாரணமாக மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கீங்க. கடவுள் உங்களை இப்படியே விட்டுட மாட்டார். முயற்சி பண்ணுங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஏதாச்சும் பிடிச்ச வேலையை செய்யுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு டைம் எடுத்துக்கோங்க, எல்லாமே மாறும். அதே மாதிரி ஒரு டூ டேஸ் நீங்கள் டைம் எடுக்கிறப்போ பிடிச்ச விஷயங்களை மட்டும் செய்யாமல் நமக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பலத்தை வந்துட்டு இன்னும் அதிகமாக பலப்படுத்துங்க. பலவீனத்தை உங்களை விட்டு துரத்துங்க.
இது வந்து மற்ற விஷயங்களுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? உங்களுடைய லைஃப்பை இப்போ மற்றவங்க உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. உங்களுடைய திறமையை மற்றவங்க வந்து பயன்படுத்தி அவங்க முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. உங்களை அப்படியே அமுக்குறாங்க. சர்வசாதாரணமாக கிடையாது. நீங்கள் வந்து சிங்கம், பூனை கிடையாது, மியாவும் இல்லை. நீங்கள் கர்ஜிக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள். ஓகேவா? உங்களுடைய கர்ஜனைக்கெல்லாம் அவங்க வந்து தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஏன் இப்போ வந்துட்டு கர்ஜிக்கிறதே மறந்துட்டீங்கன்னு தெரியல. கோபம் கோபம்னு சொல்லி சொல்லியே மற்றவங்களை வந்து மட்டம் தட்டிட்டாங்க. அந்த கோபம் தான் உங்களுடைய பலம்ங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்க. நான் சொல்கிறேன் தான் என்னன்னாக்கா, அமைதியாக இருங்க, நிதானமாக இருங்கன்னு சொல்கிறேனே தவிர்த்து எல்லா இடத்துலையும் உங்களோட கோபமே சுத்தமாக விட்டுடுங்கன்னு நான் சொல்லவே கிடையாது. புரியுதுங்களா? உங்ககிட்ட வரணும் அப்படின்னாவே ஒரு சில நாட்களில் யோசித்த அந்த அல்ப பதர்கள் எல்லாமே இப்போ உங்ககிட்ட வந்து ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பலத்தை வந்துட்டு இன்னும் அதிகமாக பலப்படுத்துங்க. உங்களை தோற்கடிக்க இன்னொருத்தங்க பிறந்து தான் வரணும். இப்போ யாரும் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நம்புங்க. ஓகேவா? நேர்மையான, நியாயமான, மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்குது. மனுஷ மக்களுடைய துணை உங்களுக்கு தேவையே கிடையாது. நான் உங்கள் அனுதினமும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பிடிச்ச தெய்வங்களை வணங்கிட்டு அன்றாட வேலைகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு போங்க. மற்றவர்களுடைய விமர்சனங்களுக்கு நீங்கள் செவி சாய்க்கும் பொழுது தான் உங்களுடைய வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. புரியுதுங்களா? அவங்க என்ன வேணால் பேசட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், நீ யார் என்னோடய வாழ்க்கையை முடிவு பண்ண, நான் என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு நினைங்க. ஓகேவா? ஸோ அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதால நீங்கள் அப்படி ஆகிட்டு போகிறதில்ல. அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒன்றும் மண்ணோட மண்ணாக போக போகிறதில்ல. நீங்கள் பொன். என்னதான் நெருப்பில் போட்டு சுட்டாலையும் என்ன மாதிரி பண்ணாலையும் சரி, உங்களுடைய தரம் ஒரு நாளும் தாழ்ந்து போகாது. புரிஞ்சதுங்களா? தங்கங்க நீங்கள். உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். தங்கத்தோடு சேர்ந்துருந்தால் தான் அந்த வைரத்துக்கே மதிப்பு. வைரத்தை தனியாக அணிஞ்சிக்க முடியுமா? தங்கத்தோடு சேர்ந்து இருந்தால் தான் அந்த வைரத்துக்கே மதிப்பு, அழகு. அந்த மாதிரி உங்களுடைய குணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட சேர்ந்து இருந்தால் மட்டும் மற்றவங்களுக்கு பயன். ஓகேங்களா? மற்றவங்களால உங்களுக்கு பயன் கிடையாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குணத்துக்கு, உங்களுடைய திறமைக்கு நீங்கள் தாங்க பெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ அதை நம்பிட்டு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். இவருடைய அனுகிரகத்துக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அட சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. இப்படி இந்த நாளை முருகப்பெருமானுடைய துதி பாடி ஆரம்பிங்க, அமோகமாக இருக்கும். புரிஞ்சுதா? இப்போ மட்டும் இல்லை, பெயரிலேயே வெற்றியை வைத்திருக்கக்கூடிய இந்த வெற்றி வேலனை வழிபாடு செய்தீர்கள்னா வெற்றி நிச்சயம். எந்த ஒரு காரியம் தடைப்படாது, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வியாபாரம் பெருகும், உங்களுடைய உழைப்பு மேலோங்கும், நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இதையும் தாண்டி யாம் இருக்க பயமேன் அப்படின்னு ஒரு மனுஷன் நமக்கு சொல்ல மாட்டானா அப்படின்னு ஏங்குறீங்கல்ல, அவர் நிற்கிறார். யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படின்னு நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். புரிஞ்சுதுங்களா? இன்னொரு விஷயம், அவருடைய பக்தராக நீங்கள் மாறிட்டீங்கனாக்கா உங்களை யாராவது தொந்தரவு செஞ்சாலும் சரி, உங்களை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு யாராவது கங்கணம் கட்டினாலும் சரி, அவங்களுடைய பாட்சா பழிக்கவே பழிக்காது. வேணா ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். முருக பக்தர் அப்படின்னாவே உங்களுக்கு பல விதங்களில் அற்புதங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் அற்புதமாக நடக்கும். சர்வசாதாரணமாக நீங்கள் பெருசாக உழைப்பை கூட போட வேணாம். முயற்சி செஞ்சீங்கன்னா மட்டும் போதும், அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். நம்பி இந்த நாளை முருகப்பெருமானுடைய வழிபாட்டோட தொடங்குங்க. புரிஞ்சுதுங்களா? எவ்வளோ பெரிய வேண்டுதல் வேணால் இருக்கட்டும், இவரை நம்பி நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது? இனம் புரியாத சிந்தனைகளின் மூலம் சோர்வு ஏற்படும். தான் சொன்ன இல்லை, சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் அதீத சிந்தனை, நல்லா முடிவெடுப்பாங்க. இவங்களுடைய ஓவர் திங்கிங்னாலே அந்த முடிவு வந்துட்டு பார்த்துருக்க சொதப்பி வச்சிருவாங்க. போதும், நீங்கள் உங்களுடைய திங்க் ஓவர் திங்கிங்னால உடம்பையும் கெடுத்துக்கிட்டு உங்களுடைய செயல்களையும் கெடுத்துக்கிட்டு எதுக்கு? ஒரே விஷயம்தான், சிம்பிளாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரே முடிவாக எடுத்துகிட்டு அந்த வேலையை தொடங்கிட்டு போயிட்டே இருங்க. மேலும் இந்த நாளில் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் உங்களுடைய தடைப்பட்ட பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீங்க. பல பேர்கிட்ட இருந்து உதவிகள் கிடைக்கும் தன்னால். ஓகேங்களா? அடுத்ததாக வர்த்தக பணிகளில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கமான சூழல் உண்டாகலாம். அது ஏற்றமாகவே இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய தொழிலில் உங்களுடைய நுணுக்கங்களை பயன்படுத்துங்க.
முக்கியமாக வியாபாரத்தில் கனிவான பேச்சு, உங்களுடைய கனிவான நடவடிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்த எதிரிகள் எல்லாமே விலகி செல்வாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களில் கவனம் தேவை. எப்படி மேடம் எனக்கு புரியல அப்படின்னா, மற்றவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அது வந்து இவங்க இதுதான் செய்வாங்க, இப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சட்டுன்னு முடிவு எடுக்கக்கூடாது. அவங்க செய்யக்கூடிய வேலையை அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. ஓகேவா? ஓகேப்பா, இவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான், அந்த வேலையை முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்கறது, அவன் செஞ்சு முடிச்சானா முடிக்கலையான்னு தெரியாமல் நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துடுறது. இப்படி உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய செயல்பாடுகளில் கவனம் வைங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம் இருக்கட்டும். கரெக்டு தான், நீங்கள் வந்து உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள உங்களை வீட்டில் ஒருத்தவங்கள தான் பாவிச்சு பண்ணிகிட்ருக்கீங்க. பட் அவங்க உங்களை அப்படி நினைக்கிறாங்களாங்கிறதுல ஒரு கொஷின் மார்க் இல்லையா? ஏன்னா இந்த காலத்தில் கூட ஒட்டி பிறந்தவங்களே பங்காளி சண்டை போடக்கூடிய காலம், அக்கா தங்கச்சிங்களே முடியை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடக்கூடிய ஒரு காலம். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர் எப்படி உங்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ப முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பாசமாக நேசமாக உங்ககிட்ட வேலை செய்யறவங்களை பார்த்துக்கிட்டாலையும் சரி, அவங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு கவனம் இருக்கட்டும். புரிஞ்சுதுங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது இதை உணர்ந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். சில சமயங்களில் அவங்கக்கிட்ட பேச முடியாத தர்ம சங்கடங்களுக்கு ஆளாகிடுவீங்க. இந்த விஷயம் உண்மைதானே சிம்மராசி அன்பர்களே? சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு இது தெரியும். நிறைய இந்த காலகட்டத்தில் இந்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய சுமைகள் வந்துட்டுருக்கு. பணத்தில் போட்ட முதல்ல எடுக்க முடியுமா அப்படின்னு, வேலைக்கு வரவங்க நமக்கு ஒத்துழைப்பாக இருக்காங்களா இல்லையான்னு, சக வியாபாரிகள் நமக்கு தொல்லை கொடுக்குறாங்க. இப்படி நிறைய விஷயங்களில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. இந்த நிலை மாறணும் அப்படின்னா வியாபாரத்தை உங்களுடைய இப்போ போயிட்டு ஒரு கடையை திறக்கிறீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு ஷட்டரை ஓப்பன் பண்ணுங்க. ஓகேங்களா? அது தாண்டி உள்ளே போயிட்டோம், ஒரு தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் ஒலிக்க விடுங்க. முழுசாக பாடி முடிக்கட்டும், விட்டுடுங்க. அப்புறம் பாருங்கள் வியாபாரம் எப்படி சூடு பிடிக்குதுன்னு சொல்லி. நிறைய தெளிவு உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும். வியாபாரத்தில் சிறக்கணும் அப்படின்னாக்கா நிறைய புரிதல் இருக்கணும். சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும், தெளிவு இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை இந்த நாளில் முருகப்பெருமான் உங்களுக்கு புரிய வைப்பார். புரியுதுங்களா?
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்குங்க. சாதகமான முடிவு கொடுக்கும். காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு நாள். பொதுவாக எல்லா விஷயத்திலும் சரியாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே வீக் தான். அதை ஒன்று சரி செஞ்சுக்கிட்டாவே போதும், மற்ற விஷயங்கள்லாம் தன்னால் சரியாகிடும். ஒன்றுமே இல்லை, எவ்வளோ பெரிய நீங்கள் சாதனை படைச்சாலும் சரி, உடல் ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னாக்க நீங்கள் சாதிச்சதுக்கு பிரயோஜனமே இல்லை இல்லையா? இப்போ உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க உடல் ஆரோக்கியத்தோடு இருக்காங்க அப்படியோ அவங்க தான் வந்து உண்மையான வெற்றியாளர். ஸோ இதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில் நல்ல ஆலோசனை கிடைக்கும். அடுத்தது உங்களுடைய தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய வழிபாடையும் சேர்த்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு அற்புதங்களை தரக்கூடியவங்க. புரிஞ்சுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. காலை நேரத்தில் நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்கிறதை தாண்டி இரவு நேரங்களில் போயிட்டு, அதாவது மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். நிறைய புரிதலை கொடுப்பார் முருகப்பெருமான். போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவராவது தியானம் பண்ணுங்க. நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு அவர் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கணிப்பு உங்களுக்கு கொடுத்துருவார். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா உத்தியோக பணிகள், அதாவது அரசாங்கத்துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப கடினமாக உழைத்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய பெட்டிக்கடை, இந்த மாதிரி நடைபாதை வியாபாரிகளுக்கு ஓரளவு லாபம் கிடைக்குங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் இழந்த பணத்தை எல்லாம் திரும்ப பெற போகிறீங்க. போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் அமோகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தியும் குரு பெயர்ச்சியினுடைய அமைப்பினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் அரசாங்க பணி நிச்சயம். அரசாங்க பணிகள் ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ப்ரொமோஷன் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றமும் உண்டு. புரிஞ்சுதுங்களா? அடுத்தா வீட்டில் உள்ளவங்களை அவங்களுடைய மனசு நோகாமல் பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இதை விட உங்களுக்கு பெரிய பரிகாரம் எதுவுமே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய சந்தோஷம்தான் சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா அதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களே, சரிங்களா? ஸோ அவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க, அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்களோடு உல்லாச பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு அமைப்பும் இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கு, அது அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை, பழைய விஷயங்களை பேசி சந்தோஷப்படுவீங்க. நீண்ட தூர பயணம் போகிறதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்துக்கிட்டோம்னாக்கா தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. இந்த நாளில் ஊதா நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தான சிம்ம ராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை துணை வழியால் ஆதாயம் உண்டு. மேலும் உங்களுடைய முயற்சியின் காரணமாக வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. நாள் பூரா வேலை செஞ்சு அதீத லாபத்தை காண போகிறீங்க. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீண் விவாதங்கள் வேண்டாம், ஓகேங்களா? அடுத்ததான் பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா காலையிலே தொடங்குவது ரொம்பவே நல்லது. ஒரே வரியில் சொல்லணுனாக்கா ஏற்றம் இறக்கங்கள் நிறைந்த நாளாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தா உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. இன்னும் சொல்லணுனாக்கா உங்களுடைய உறவுக்காரர்கள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் நேற்று வரைக்கும் தடைப்பட்டிருந்த ஒரு சில விஷயங்களை இந்த நாளில் செஞ்சு முடிப்பீங்க. வராமல் இருந்த பணம் கூட இந்த நாளில் உங்கள் கைக்கு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு எண்பது சதவிகிதம் ரொம்பவே சாதகமான அமைப்பில் தான் இருக்குது. வெற்றிகள் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த இருபது சதவிகிதத்தையும் சரி பண்ணணுன்னாக்க அதிகாலையில் எழுங்க, உங்கள் வீட்டு பூஜை அறையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை செய்யுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை வந்துட்டு மூன்று முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்படி முடியல அப்படின்னாக்கா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கள். இல்லை முருகா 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 முருகான்னு நாள் முழுக்க சொல்லுங்கள், தவறே கிடையாது. ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் சொல்லி உருகி உருகி வேண்டுறீங்களோ அந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமைகளை யார் ஒருத்தங்க வாய்விட்டு முருகா அப்படின்னு அழைக்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் விலகும் விலகும் விலகும். இது சத்தியம்ங்க.
ஓகேங்களா? வேண்டுங்க, உருகி உருகி வேண்டுங்க. யார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்காதீங்க, கடவுள்கிட்ட போய் நில்லுங்க, சண்டை போடுங்க. அப்பா முருகா எனக்கு உதவி செய், நீ தான் எனக்கு அப்படின்னு சரணாகதி ஆடிங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் எளிமையே, ஆண்டவனுடைய அருள் பெறுவதும் ரொம்பவே எளிமையே. உங்களுக்காக எப்போவுமே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கூடிய விரைவில் நிறைவேறத்துக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். முருகப்பெருமானை போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா ஓ முருகா.